Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அருகில் இருக்கும் உன்னை உன் உறவாக ஆக்கிக் கொள்ளாமா என்று இப்பொழுது நீ சந்தேகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாயே. அந்த உறவை பற்றி தான் உன்னிடம் ஒன்றை சொல்ல வேண்டும் என்று தான் உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்க்கையில் 1000 பேரை கடந்து செல்லலாம், 1000 பேர் உன்னை கடந்து செல்லலாம். உன் கண்கள் எத்தனையோ பேரை பார்த்திருக்கலாம். ஆனால் மனம் என்பது அத்தனை எளிதில் யாரையும் ஏற்றுக்கொள்ளாது அல்லவா? அந்த மனம் விரும்பும் அனைவருமே வாழ்க்கையில் கிடைத்துவிட மாட்டார்கள். உனக்கென இருக்கும் உறவு எதுவோ அந்த உறவைத்தான் விதி உன் அருகில் கொண்டு வரும். இப்பொழுது அப்படித்தான் உன் அருகில் நின்று கொண்டிருக்கும் இவனின் மேல் உனக்கு அன்பு வந்து கொண்டிருக்கிறது. உன் மனதில் ஆசைகள் தோன்றி இருக்கிறது. இந்த உறவை என் உறவாக நான் ஏற்றுக்கொள்ளட்டுமா என்று கேள்வி வந்து கொண்டிருக்கிறது. இந்த உறவு என் எதிர்காலத்தில் என்னோடு இருக்குமா, இல்லை பாதியில் என்னை விட்டு செல்லுமா என்ற கவலை உனக்கு இருக்கிறது. இந்த உறவோடு வாழ்ந்தால் என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனக்காக இந்த உறவை எனக்கு தருவீர்களா என்று ஏக்கத்தோடு நீ இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அது நல்லதா கெட்டதா என்பதை தவிர அந்த ஒரு பாசம் இருக்கிறதே, இந்த உலகத்தில் அதற்கு நிகர் எதுவும் இல்லை என்பது எனக்கும் தெரியும். ஒரு நாள் பார்க்கவில்லை என்றாலும் மனம் துடித்துடித்து போகும். உன் இதயத்தை எனக்கு தெரியாதா? அந்த இதயத்தில் தானே என்னையும் குடி வைத்திருக்கின்றாய். நீ அப்பொழுது உன் உள்ளம் நினைப்பது எனக்கு தெரியாமல் போய்விடுமா? நீ நேசிக்கும் உறவு உனக்கானதுதான். நீ நேசிக்கும் உறவு உண்மையானதுதான். ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்ற கேள்விகளை எடுத்து போட்டு, இது என்னுடைய உறவு, இது எனக்கான உறவு, விதி என்னிடம் கொண்டு வந்த எனக்கான உறவு என்று உரிமை கொண்டாடு. அந்த உறவை உன்னோடு சேர்த்து வைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எந்த நேரத்திலும் உன்னை விட்டு வைக்காமல் விலகாமல் காத்திருப்பது உனக்கு நல்லதுகள் செய்வதற்காகத்தானே, விட்டு வேடிக்கை பார்ப்பதற்கு என்று நினைத்தாயா? நீ அந்த உறவை உனக்காக தருகிறேன். அந்த உறவில் மனதில் என்ன நினைத்திருந்தாலும் அதை அழித்துவிட்டு உன் மீது உயிராக நான் மாற்றித் தருகிறேன். எந்த கெட்டதும் என்னை மீறி உனக்கு நடந்து விடாது. நல்லதுகள் நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு நீ காத்திருந்தால் உனக்கு நல்லது மட்டுமே நான் நடத்தி கொண்டு நீ விரும்பிய வாழ்க்கையை நான் கையில் அள்ளி கொடுத்து சந்தோஷத்தை கொட்டி கொட்டி கொடுப்பேன். என்னை நீ நம்புகிறாய் அல்லவா? அப்பொழுது நீ கண்களை துடைத்துக்கொள், நம்பிக்கை மட்டும் வைத்து காத்திரு. அந்த உறவு உனக்கானதுதான் என்று நான் உறுதி செய்து கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கை சுபமாக மாற நான் உனக்கு சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். சந்தோஷத்தோடு அந்த உறவோடு வாழ்வாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.